நிகழ்ச்சிகள் சார் வேத்யநாதன் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விநாயக் ஒரு நல்ல ரொம்ப திறமை ஒரு நல்ல டேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது அன்றைக்கி அன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக் பெருசாக வருங்க ஃப்யூச்சரில் வணக்கம்மா தேங்க்யூம்மா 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 தேங்க் யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க ஆக்சுவலாக சந்தோஷம் இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை இந்த விஜய்கிட்டருந்தான் ஆரம்பிப்போம் என்னோடய எல்லா படத்துக்கும் இல்லை அப்ராக்சிமேட்லி டென் மூவிஸ் என்னோடய சவுண்ட் டிசைனர் என்னோட சவுண்ட் இன்ஜினியர் ரஹத்துல்லா தஞ்சன் சாரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பரவலாம்பேன் நிறைய பேர் நிறைய பேர் சார் விஜய் சாரோட இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார் உண்மையிலே டெரீசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்து நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களை உங்களோட டிவி விஜய் டிவி தானே சார் இப்போ வந்தி சீரியல் ஆக்சுவலாக நீலாமலா நீலாமாலாலேருந்து உங்களை வாட்ச் பண்றது ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்க இன்னைக்கு விழாநாயகன் பரத் செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத் நீங்க எவ்வளோ பெரிய புதுசு நான் சொல்றதுக்கு இந்த படத்துல எட்டு சாங் இருக்கு எட்டு சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலா அதுல செல்லக்கிளி வந்து என்னோட ஃபேவரட் சாங் எல்லா சாங்குமே கண்டிப்பா சீரல்ஸ் இருக்காங்க அழக பாட்டு எல்லாமே ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசு பெருசுப்படும் உங்களுக்கும் விநாயகருக்கும் உள்ள தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன் கௌதம் அண்ணன் நாயர் ஜெயராஜ் ரகுமான் அது இந்த மாதிரி உங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் ஆஸ் அ ப்ளேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக தேங்க் யூ தேங்க் யூ சார் ஃபைட் மாஸ்டர் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அந்த ஃபைட் ஃபுல்லாகவே ரொம்ப நல்ல அஞ்சு நாய் பார் தேங்க் யூ சார் அப்புறம் சார் தேங்க் யூ ஸோ மச் இதெல்லாம் ஆரோச்சிருக்கீங்க நீங்கள் இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணிங்க டே நைட் உட்காந்து தேங்க்யூ அவர் வந்து கணம் படத்தோடய டேரெக்டர் ஸ்ரீ அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்காரு ஆடுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் வந்து நம்ம ஆடு பின்னாலினி ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு ஒன்று நிறைய பேசிகிட்ருக்கோம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது எப்படி ப்ரொமோட் பண்ணுறது என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொடுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம் இல்லை இங்கேனா ப்ளான் பண்ண இருந்தோம் எப்படி பேசலாம் உங்களை பற்றி என்ன சொல்லலாம் என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசுக்க க்ரியேட் பண்ணலாமா ஏதாவது கொடுங்க சார் என்ன சொன்னால் கிசு கிசு வரும் இங்கேனா சார் நிறைய ட்ரை பண்ணோம் எதுவும் ஒர்க் அவுட்டாகுங்க ஏதாவது அடுத்த தொடர்ந்து நடிச்சதுனா கிசுக்கு சொல்லிடுமா சார் சார் இப்போ யாராவது ஓகேவா தொடர்ந்து ரெண்டு மூணு படங்கள் ஆக்ட் பண்ணுக்கு சார் படத்துல முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன் சார் மாதிரி எல்லா படத்துலயும் ஒரு இஷ்யூ வந்துடும் ஏதாவது உலகத்துக்கு அப்படி கதை வந்துடும் விநாயக் வந்து வரும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு என்னன்னா எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமா கேட்டேன் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான் லவ்னால் என்ன எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துகிறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும் அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கலாம் நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம் ஆண் நம்ம நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக ஒரு பழங்கள் மனைவக்கான லவ் லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம் இந்த படம் வந்து ஒரு ரம்ஜான் அன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது ஓகே எல்லாேருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும் வயசானவங்களும் பார்க்கலாம் யூத்தியூப் பார்க்கலாம் யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்கொள்கிறீங்களோ யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ லவ்வோட இன்னொரு பெர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில் தேங்க்யூ ஸோ மச் யாரும் மிஸ் பண்ணுறோங்க தேங்க் யூ தேங்க் யூ